ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாம்பழப்பழம் கேசரி தான் பண்ண போகிறோம். இந்த மாம்பழப்பழ கேசரியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழப்பழம் கேசரி பண்ணுறதுக்கு நான் பழுத்த மாம்பழமாக ஒரு மாம்பழத்தை நல்லா கழுவிட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ண மாம்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் ஒரு 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 20 போல் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் ரவையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ ரவையை தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து கெட்டியாயிரும். இப்போ ரவை நல்லா வெந்து கெட்டியாயிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மாம்பழ பழத்தை சேர்த்துக்கலாம். மாம்பழ பழத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட 2 ஏலக்காவை தட்டி கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான மாம்பழப்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. மாம்பழப்பழம் கிடைக்கும்போது இந்த மாதிரி கேசரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.